பல ஆண்டுகளங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து ஐயா பேரறிஞர் அண்ணா ராஜாஜி காயிதே மில்லத் அரசாங்க நைன்டீன் சிக்ஸ்டி செவன்லேருந்து நைன்டீன் செவன்டி ஒன் இன்னைக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் விஜய் என்ற ஒரு பிம்பம் புலியாக பேயாக திமுகவிற்கு இருக்கிறது. ஐயா மு க ஸ்டாலின், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கருத்தில் இருந்து நாங்கெல்லாம் ரோடெல்லாம் பிளாக் பண்ண மாட்டோம், பொதுமக்களுக்கு தடையாக இருக்க மாட்டோம்லாம் பேசுறது மூலமாக பார்த்தால் விஜயை கண்டு பயப்படுகிறது திமுக. விஜய்க்கு வரக்கூடிய கூட்டம், எடப்பாடி பழனிசாமிக்கு வரக்கூடிய கூட்டம், இதையெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மண்ணை கவ்வு. தமிழ்நாட்டில் ஒரு மினி எமர்ஜென்சி மாதிரி தான் திமுக கொண்டு போயிருக்காங்க. இந்திரா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் கொண்டு வந்ததை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பாடில் காண்பிக்கிறது. எப்படிங்க நீங்க வந்து எடப்பாடி பழனிசாமி பையன் சீட்டு கொடுத்துட்டு விஜய்க்கு மறுக்கிறீங்க? திரைமறைவில் நடத்துகிறார்கள். ஆனால் ராகுல் காந்தியை மு க ஸ்டாலின் விடமாட்டார், மு க ஸ்டாலினை ராகுல் காந்தி விடமாட்டார். அந்த பிடிப்பு வரும்பொழுது கண்டிப்பாக சிவா காங்கிரஸிலிருந்து பல தலைவர்கள் விஜய் பக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த தலைவர் துரைமுருகன் அவர்கள் கடந்த பல வாரங்களாக டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு மூத்த வழக்கறிஞர் மூலமாக பாஜகவை அணுகி துரைமுருகன் மூலமாகத்தான் பல பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. தமிழகத்தில் பாஜகவினுடைய அரசாங்கம் ஒரு தாக்கம் இருந்தது, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், சிபிஐ எல்லாம் அது குறைந்ததற்கு காரணம்.
ரியல் ஒன் உறவுகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை பகிர்ந்து கொள்ள நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் Delhi Rajagopalan சார் அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்தே நமஸ்தே.
திருச்சியில விஜய் அவர்களுடைய பரப்புரை கூட்டம் துவங்கி இருக்கிறது. பெரிய அளவுல அங்கு தொண்டர்கள், நிர்வாகிகள், ரசிகர்கள் அதிக அளவுல கூடியிருக்காங்க. திமுக அரசுடைய பல நெருக்கடிகளுக்கு பிறகு இன்று துவங்கி இருக்கிறது. சோ இது வந்து ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்துமா? எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
கடந்த பல ஆண்டுகளங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து ஐயா பேரறிஞர் அண்ணா ராஜாஜி காயிதே மில்லத் அரசாங்க நைன்டீன் சிக்ஸ்டி செவன்லேருந்து நைன்டீன் செவன்டி ஒன் இன்னைக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் விஜய் என்ற ஒரு பிம்பம் புலியாக பேயாக திமுகவிற்கு இருக்கிறது.
விஜய்க்கு வரக்கூடிய இளைஞர் சமுதாய கூட்டம் என்பது நான் கூட அந்த டெலிவிஷன்ல பார்த்தேன். விஜயனுடைய அந்த கூட்டணியில் இருக்க, அதாவது அந்த மேனேஜ்மெண்ட்ல இருக்கக்கூடிய ரெண்டு மூணு பேர் எனக்கு தெரியும், அந்த டீம்ல இருக்கவங்க, அவங்கெல்லாம் பேசும்பொழுது கண்டிப்பாக விஜய் என்பவர் தமிழக அரசியலில் ஒரு புது கிளர்ச்சியை கொண்டு வந்து விட்டார். எப்படி அண்ணாமலை பண்ணார்களோ அந்த மாதிரி பண்ணிட்டார். அண்ணாமலை விட பத்து மடங்கு பண்ணியிருக்கார். விஜய் திமுகவுடைய முகமூடி என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இப்பொழுது இன்று காலை ஐயா மு க ஸ்டாலின், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கருத்தில் இருந்து நாங்கெல்லாம் ரோடெல்லாம் பிளாக் பண்ண மாட்டோம், பொதுமக்களுக்கு தடையாக இருக்க மாட்டோம்லாம் பேசுறது மூலமாக பார்த்தால் விஜயை கண்டு பயப்படுகிறது திமுக. என்னை பொறுத்த மட்டில் விஜய்க்கு வரக்கூடிய கூட்டம், எடப்பாடி பழனிசாமிக்கு வரக்கூடிய கூட்டம், இதையெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மண்ணை கவ்வும் என்பதைத்தான் குறிக்கிறது. சிவா
சார், இப்போ தமிழகத்துல ஒரு சில பத்திரிகையாளர்கள் பேசும்போது விஜயை பார்த்து திமுக நடுங்குகிறது, ஏன்னா அந்த அளவுக்கு விஜய்க்கு செல்வாக்கு அதிகரித்திருக்கிறது. திமுக அரசு பெண்களுக்கு உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுத்தும், பேருந்துகள்ல இலவச பாஸ் கொடுத்தும், பெண்களுக்கு பல நலத்திட்டங்களை செய்தும் அவையெல்லாம் எடுபடல விஜய் முன்னாடி அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
விஜயனுடைய சுற்றுப்பயணம் பயணம் அறிவித்த பிறகு திமுக பயந்து இருக்குதுங்க நிச்சயம். போலீஸ் மூலமாக ஒடுக்க பார்க்கிறார்கள். விஜயனுடைய ஸ்டேட்மெண்ட்லாம் பார்த்தா அந்த மாதிரி தான் இருக்குது. விஜயனுடைய ஸ்டேட் அந்த பஸ் பாருங்க எவ்வளவு நல்லா போகுது பாருங்க, சிம்பிளா. அந்த அந்த ஆரவார கூட்டங்கள் இருக்கிறதே, அது ஓட்டுகளாக மாறுமா என்பது சந்தேகம். புரட்சியாக இருக்கலாம். முதலாக தேர்தலில் வருகிறார், எட்டு முதல் பத்து பர்சன்ட் வரலாம். அவருக்கு என்ன ஒரு இருபத்தஞ்சு எம்எல்ஏ வரும்னு எனக்கு சந்தேகம் இருக்குதுங்க. நான் கால்குலேட் பண்ணி பார்த்தது காரணம், நான் வந்து டெல்லியில ஒரு புதிய, அதாவது தொலைக்காட்சிகளுக்கு, ஆங்கில தொலைக்காட்சிகளுக்கு நான் ஆலோசகராக பல இந்த பல வருடங்களாக இருப்பது. எங்களுக்கு எவ்ரி மந்த் உங்களுக்கு ஒரு mood of the nation survey report வருங்க, எல்லா தொலைக்காட்சியிலும் பண்றாங்க. அதுல தமிழகத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு நல்ல வரவேற்பு இருக்கிறது என்பதை குறிக்கிறது. அது திமுகவுடைய ஓட்டு வங்கி குறைந்து விட்டது என்பதையும் குறிக்கிறது. ஆனால் திமுகவிற்கு அரசாங்க பலம், போலீஸ் பலம், பத்திரிகையாளர்கள் பலம், அனைத்து தொலைக்காட்சிகளும் விஜய்க்கும் திமுகவிற்கு ஆதரவாக, விஜய்க்கு எதிராக, திமுகவிற்கு ஆதரவாக, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்கிறது. இதை வைத்துக் கொண்டு பார்த்தால் திமுக கண்டிப்பாக பயந்திருக்காங்க. வயத்துல புலி கிடைக்குதுங்க. இது எப்படி காம் ஐயா ஸ்டாலின் காம் சமாளிக்க போகிறார் என்று தெரியவில்லை. டிசம்பர் மட்டும் அவன் டூர் ப்ரோக்ராம் போட்டுட்டார். அவனும் வீக்லி மீட்டிங் வராலாம் கிண்ட பண்றாங்க. அதெல்லாம் எனக்கு இன்னும் அவர் வந்து நிச்சயமாக அனைத்து கட்சிகளிலிருந்தும் ஓட்டை பிரிப்பார்.
கிறிஸ்தவர்கள் ஓட்டை கண்டிப்பாக திமுகவிலிருந்து பிரிப்பார். திமுகவிற்கு ஐம்பது முதல் அறுபது சீட் வந்து அதிகம். எடப்பாடி பழனிசாமியும் விஜய் மற்றும் பல எதிர்கட்சிகள் சேர்ந்து செய்யப்பட்டால் திமுக ஆட்சி மாறும் என்பதுதான் என்னுடைய கருத்து சிவா.
சார், அப்போ திமுக வாக்கு வங்கியாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இந்த சிறுபான்மையினர் வாக்கள் பெருமளவு விஜய் பிரிப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
கண்டிப்பா கண்டிப்பாக கிறிஸ்தவர்கள் வாக்கு பிரிப்பார். அப்ப சீமானுக்கு வந்து அந்த முஸ்லீம் வாக்கெல்லாம் போயிடும். அதனால சீமான் யாரோட சேர மாட்டேங்கிறாரு. இப்ப பாருங்க, தமிழகத்தில் பாஜக வைத்துக் கொண்டு பயந்து கொண்டிருந்த அண்ணா திமுக அதிமுக ரெண்டுமே கண்டிப்பாக நரேந்திர மோடியினுடைய பலனை வைத்து பயப்படுகிறார்கள். ஆனால் மத்திய பாஜகவை பொறுத்த மட்டில் பீகார், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள், வட மாநிலங்கள் தான் அவருக்கு முக்கியமே தவிர தமிழ்நாடு இரண்டாவது பட்சம். அதனால்தான் அவங்க வந்து அண்ணாமலை கூட விட்டுட்டாங்க பாருங்க கையில் அப்படியே டப்புன்னுட்டு. எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்றதை விட அவங்க கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமித்ஷா சொன்ன மாதிரி ஒரு போட்டியை உண்டாக்கி விடுவார்கள். திமுகவிற்கு கடினமாக இருக்கும். சிறுபான்மையர் வாக்குகள் திமுகவிற்கு கிடைக்காது என்ற உறுதிப்பட சொல்ல முடியும்.
சோ இந்த அடிப்படையில தான் விஜயுடைய இந்த பரப்புரைக்கு வந்து அதிக அளவுல கண்டிஷன்களை போட்டு நெருக்கடி கொடுக்கக்கூடிய வேலையில ரூலிங் பார்ட்டியான திமுக செயல்படுகிறதா சார்?
ஆமாம், தமிழ்நாட்டில் ஒரு மினி எமர்ஜென்சி மாதிரி தான் திமுக கொண்டு போயிருக்காங்க. இந்திரா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் கொண்டு வந்ததை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பாடில் காண்பிக்கிறது. எப்படிங்க நீங்க வந்து எடப்பாடி பழனிசாமி பையன் சீட்டு கொடுத்துட்டு விஜய்க்கு மறுக்கிறீங்க? ஏங்க அந்த பரந்தூர் விமான நிலையத்தை ஒரு வருஷத்துக்கு தள்ளி போட்டுன்னு சொல்றீங்க? எங்க நீங்க அண்ணாமலை விஷயத்துல வந்து திமுக தலையிடுது. அண்ணாமலை ஒண்ணு இல்ல பண்ணிட்டாங்கன்னு சொல்லிக்கலாம், பெண் நிறுவனம் மூலம், பிஇஎன் பெண் நிறுவனம் மூலமாக. இருப்பினும் திமுக எடப்பாடி பழனிசாமி ஆக்சுவல் பாலிட்டிஷியன். அவர் விஜய் வந்து பாலிட்டிஷியன் இல்லை, பாலிட்டிஷியன் ஆளை பார்க்கிறாரு. அவர் ஓட்டுகளை பிரித்தாலும் என்னுடைய ரிசல்ட் என்னன்னு பாருங்க சிவா. இன்னைக்கு இருக்க கூட்டத்தை பார்த்துட்டு அப்புறம் எனக்கு நான் மூணு கூட்டத்தை பார்த்தாச்சு, இன்னைக்கு நாலாவது கூட்டத்தை பார்க்கிறேன். தமிழகத்தில் இருநூத்தி முப்பத்தி நாலு சீட் மேக்சிமம் விஜய்க்கு, தமிழ் வெற்றி கழகத்திற்கு முப்பது சீட் வருதுன்னு வச்சுங்க, முப்பத்தி நாலு வருதுன்னு வச்சுங்க. மீதி நூறுல அதிமுக திமுகவிற்கு திமுகவிற்கு ஒரு குறைந்தது முப்பத்தைந்து முதல் நாற்பது சீட் வருகிறது என்று தான் கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. அந்த கருத்து கணிப்பை தெரிவித்தால் அதிமுக கண்டிப்பாக எண்பது முதல் நூறு சீட்டு வரை வரும் என்று சொல்லுகிறார்கள். எப்படி பண்ண போறாங்க? மீதி பாஜகவோட அண்ணா திமுக தொடர்ந்து பயணம் செய்யுமா செய்யாதா? காங்கிரஸ் திமுகவுடன் இருக்குமா இருக்காதா? விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுகவிலிருந்து அதிமுகவிற்கு எக்க போகும், பாஜக வெளில வந்துட்டுனா இப்ப பாஜக வெளில தள்ளணும்னு பாக்குறாங்க. அதே சமயத்தை விஜய் கிட்ட போகணும்னு காங்கிரஸ் பாக்குறாங்க. இத்தனை குழப்பம் இருக்குது. இந்த மாதிரி குழப்பம் எந்த தேர்தலையும் இருந்தது கிடையாது தமிழ்நாட்டில்.
சார், இப்போ டெல்லியில வந்து தவெக, அதாவது விஜய் அண்ட் காங்கிரஸ் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருப்பதா ஒரு செய்திகள் வந்துகிட்டு இருக்கு.
திரைமறைவில் நடத்துகிறார்கள். ஆனால் ராகுல் காந்தியை மு க ஸ்டாலின் விடமாட்டார், மு க ஸ்டாலினை ராகுல் காந்தி விடமாட்டார். அந்த பிடிப்பு வரும்பொழுது கண்டிப்பாக சிவா, காங்கிரஸிலிருந்து பல தலைவர்கள் விஜய் பக்கம் போய்விடுவார்கள்.
சார், எப்பவுமே இறுதியில நம்முடைய வாசகர்களுக்கு ஒரு அப்டேட், ஹாட் நியூஸ் சொல்லுவீங்க. இந்த வீடியோவில் நீங்க கொடுக்கக்கூடிய அந்த அப்டேட் என்ன சார்?
இந்த வீடியோவினுடைய அப்டேட் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த தலைவர் துரைமுருகன் அவர்கள் கடந்த பல வாரங்களாக டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு மூத்த வழக்கறிஞர் மூலமாக பாஜகவை அணுகி துரைமுருகன் மூலமாகத்தான் பல பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. தமிழகத்தில் பாஜகவினுடைய அரசாங்கம் ஒரு தாக்கம் இருந்தது, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், சிபிஐ எல்லாம், அது குறைந்ததற்கு காரணம் துரைமுருகனா என்று கேட்கிறார்கள். திமுகவிற்கும் பாஜகவிற்கும் விஜய் சொல்லுவது போன்று கள்ள உறவு வளர்ந்து வருகிறதா என்று என்னை கேட்டால் இல்லை என்று சொல்வேன். ஆனால் அதற்கான பூர்வ பிடிகள் டெல்லியில் இருக்கிறது. திமுகவுடன் காங்கிரஸ் வெளியே வர வேண்டும் என்றமும் இருக்கிறது. அதையெல்லாம் சரிப்படுத்துவதற்குத்தான் துரைமுருகன் ஏதோ செய்கிறார் டெல்லி அரசியலில் சில முக்கியஸ்தர்கள் மூலமாக என்பதுதான் சிறப்பு செய்தி. சிவன்,
பல்வேறு முக்கியமான தகவல்கள், செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
Thank you. நன்றி நன்றி. Thank you.